சொல்கிறேன். ஸோ ஒரு படம் வந்து சின்ன பட்ஜெட் பெரிய பட்ஜெட் அப்படின்லாம் இல்லை சார். படம் எப்படி வேணாலும் எடுக்கலாம், அது ஒரு பிரச்சனையே கிடையாது. இப்போ வந்து லயனம்னு ஒரு செக்ஸ் ஃபிலிம் எடுத்த ஆர்பி சௌத்ரி தான் புது வசந்தம்னு சொல்லி அதுக்கப்புறம் ஒரு நல்ல படம் எடுத்தார். அதே மாதிரி ஒரு படைப்பு எப்படி வேணாலும் இருக்கலாம். இதே பிரசாத் லேபில் வந்து ஜமான்னு ஒரு படம் பார்த்தோம், நீங்கள் வந்துருந்தீங்கன்னு நினைக்கிறேன். அந்த படம் வணிக ரீதியாக ஒரு பெரிய வெற்றியை பெறலை, அதுதான் உண்மை. ஆனால் அந்த படம் வந்து அந்த நாயகனுடைய நடிப்பும் இயக்கமும் நம்ம மனசுக்குள்ள ரொம்ப ஆழமாக போச்சு. ஒரு சின்ன பட்ஜெட் எடுக்கிறோன்னா கூட அந்த வாய்ப்பு கூட கிடைக்காம இருக்கிறவங்க இங்கே அத்தனை பேர் இருக்காங்க. ஒரு வாய்ப்பு கிடைக்கிறப்ப அதை நம்ம இன்னும் நல்லா பயன்படுத்தி இருந்திருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு பதிவு நான் சொல்ல விரும்புகிறேன். ஒரு பிரபலமான இயக்குனர், நம்பர் 1ல இருந்த இயக்குனர், அவருடைய முதல் படைப்புக்கு ஆனந்த விகடன் கொடுத்த விமர்சனம் வந்து அல்லாவே இயேசுவே ராமனே தமிழ் சினிமாவை காப்பாத்துங்க. அந்த படம் பேர் வந்து துள்ளுவதோ இளமை. It is adult content. But அவர் தான் வந்து தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத இயக்குனராக அடுத்தடுத்த பரிமாணங்களை தொட்டார். அந்த மாதிரி நீங்கள் இனிமேல் ஃபியூச்சரில் அந்த மாதிரியான ஒரு முயற்சியை நீங்கள் எடுக்கணும். சின்ன படம்ன்றதை பற்றி நான் ஒன்றும் பெருசாக எடுத்துக்கல. பட் இந்த படம் வந்து ஒரு ப்ரொசீஜர் இருக்குது, சினிமாவுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்குல்ல, அதையெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்களான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. விவாதம் பண்ணீங்களா, எப்படி தான் எடுக்க போகிறோம்னு பிளான் பண்ணீங்களா, கேமராமேன் இதில் என்ன கான்ட்ரிபியூட் பண்ணுறாரு, எடிட்டர் என்ன கான்ட்ரிபியூட் பண்ணுறாரு, ஆர்டிஸ்டாக நம்ம என்ன மாதிரி பண்ண போகிறோம், கூட ஒரு கோ ஆர்டிஸ்ட் என்ன, ஸ்க்ரீன் பிளே என்ன, இது எல்லாத்துலேயுமே தொய்வு இருக்குது. இன்னைக்கு வந்து ஒரு கல்யாண கேசட் எடுக்கிறாங்களே வீடியோ, அதுவே ஒரு திரைப்படம் மாதிரி இருக்கு, அப்படி எடுக்கிறாங்க. இன்னொரு முக்கியமான பதிவு, நமது தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் சங்கத்தில் இருக்கக்கூடிய உதவி இயக்குநர்கள் தலா 1 லட்சம் ரூபாய் பெற்றுக்கொண்டு ஒரு 10 படம் பண்ணாங்க, ஷார்ட் ஃபிலிம். ஒன்று ஒன்று கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி எக்ஸ்ட்ராடினரி கண்டென்ட் இருந்துச்சு. கடமைன்ற தலைப்புக்கு ஏற்கனவே இந்த படம் வந்திருக்கு. கடமைன்ற தலைப்புக்கு நீங்க நல்ல ஒரு கதையை பண்ணியிருந்திருக்கலாம், இன்னும் அது வந்து மக்கள்கிட்ட போய் சேர்ந்திருக்கும். நடிக்கிறதுக்கு வந்து வயது ஒரு காரணம் இல்ல. ராஜ்கிரண் ஹீரோ ஆகலையா ராசாவின் மனசுல, அப்படி இருக்கிறப்போ சீராளன் வந்து நடிக்கலாம், அதுல எந்த தவறும் இல்லை. ஆனா நல்ல கதையை வந்து இன்னும் நீங்க ஸ்ட்ராங்கா வந்து ஒரு காப் கேரக்டர் எடுக்கிறோம் அப்படின்னா அது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். நிறைய இடத்துல லூப்ஸ் இருக்கு, லாஜிக்ஸ் இருக்கு. இது வந்து கமர்ஷியலா வெற்றி பெறுதா இல்லையா அப்படிங்கிறத விட முதல் நமக்கு நாமே ஒரு கேள்வி, எது நம்மளுடைய வீடு இது, நமக்கு நாமே ஒரு கேள்வி கேட்டுக்கிறோம். ரொம்ப டிசப்பாயின்மெண்டா இருந்தது நிறைய இடத்துல. என்னடா ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, ஒரு 10 லட்சம் இருந்தா நீங்க இப்ப சீராளன் சார் உங்கள்கிட்ட ஒரு இந்த படம் வந்து மினிமம் வந்து ஒரு எவ்வளவு செலவாச்சு உங்களுக்கு? 45 ரூபாய். 45 டேரக்டரே நீங்க ப்ரொடியூஸ் பண்ணிருக்கலாம். நம்ம சங்கத்துல இருந்து கூப்பிட்டு ஷார்ட் ஃபிலிம் எடுங்க, ஒன்று ஒருத்தர் எடுங்க, அதுல 10 படத்தில் நீங்க நடிச்சிருக்கலாம். அதுல கிடைக்கக்கூடிய ரெக்கக்னேஷனே வேற அந்த அவுட். ஏன்னா இன்னைக்கு வந்து மகாராஜா படம் டைரக்டர் வரைக்குமே கார்த்திக் சுப்புராஜன் எல்லாமே ஷார்ட் ஃபிலிம் பண்ணி அதுல ப்ரூவ் பண்ணி தான் ஃபியூச்சர் ஃபிலிம் பண்றாங்க. நீங்க வந்து ஒரு ஃபியூச்சர் ஃபிலிம் ஸ்ட்ரைட்டா பண்றீங்கன்றப்ப இன்னும் பயம் வேணும் சார். படம் எடுக்கிறப்ப பயம் வேணும். இந்த படத்தை மக்கள் பார்ப்பாங்க, பொது வழிக்கு வந்துச்சுன்னா பத்திரிகை விமர்சனம் பண்ணும், நடிகர்கள்ட்ட எப்படி வேலை வாங்கியிருக்கோம், உள்ள வேற என்ன நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம், இதெல்லாமே நம்ம வந்து பயந்தா மட்டும்தான் ஒரு நல்ல படைப்பு வரும். உங்களுடைய முதல் முயற்சிக்கு என்னுடைய இதயபூர்வமான வாழ்த்துக்கள். உங்களுடைய அடுத்தடுத்த அட்டம்ப்ட்ல தயவு செய்து இதெல்லாம் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. I wish you all the success in your future. All the best. Thank you. Thank you.